வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குது, நம்ம சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்குது. முடிஞ்சால் ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சால் அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
பொத்தம்பதும் அண்ணா சாலை என்ன வர்றதுனா வர முடியும், வர்றேன், இடத்த சொல்லு, ஒரே ஆள் வர்றேன், எல்லாம் தடுத்து நிறுத்து. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில். மரியாதை கொடுத்தா மரியாதை, மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது.
இல்ல, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகத்துல பிரதமர் மோடி வரும்போது கெட் அவுட் மோடின்னு சொல்லி தைரியம் இருந்தா சொல்லுங்கன்னு உங்களை ஒருமையில பேசியிருக்காரு பொதுக்கூட்டத்துல.
பெருசாக ஆச்சரியப்படுறது ஒன்றும் இல்லையே. அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. கேட்குற நிதியை வாங்கி தரது தப்பு இல்லை. சவால் வர்றதுக்கெல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் ஏற்கனவே கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து 2018 வரும்போது திருட்டுத்தனமாக வந்துட்டு செவருகள்லாம் உடச்சிட்டு கடிச்சு போனார். மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாமல் பயந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டிருந்தாங்க, பலூன்லாம் அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அதனால் இப்போ பிரச்சனையை அதை திசை திருப்ப வேணாம். நமக்கு இப்போ தேவை
இல்ல, வீடு முற்றுகையிடுவேன், வால் போஸ்ட் ஒட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு.
வர சொல்லுங்கள். வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்கள், வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்றைக்கி நிகழ்ச்சி இருக்குது, நம்ம சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்குது. முடிஞ்சால் ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சால் அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்கள், தைரியம் இருந்தா. இல்லை, அதான் திருப்பி நான் சொல்கிறேன். இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதயநிதிக்கும் பாஜக தலைவர் அவர், நான் பேர் கூட நான் பெருசாக சொல்கிறது கிடையாது, தவிர்த்து விடுவேன். இது அந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும். அதற்கு ஏதாவது முடிஞ்சால், ஏதாவது உபயோகமாக இருந்தால் பண்ண முடிஞ்சால் அதை பண்ண சொல்லுங்கள்.
சார், பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும், குறிப்பா திருமாவளவன் போன்றவர்களும், அப்புறம் திமுக சேர்ந்தவங்க இல்ல அவங்க.
பல தனியார் பள்ளிகள்லாம் சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசுகிட்ட இப்போ அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. தனியார் பள்ளிகளில் வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை. தனியார் பள்ளியில் வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை. அதனால் தயவுசெய்து அதோடு இதை கம்பேர் பண்ணாது.
அவங்க தரம் இல்லாம வரம்பு மீறி பேசுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவங்ககிட்ட பத்திரிகை நண்பர்கள் கேட்கறீங்க இன்னைக்கு காலையில, ஐயா அரசு பள்ளியில் 2 மொழி, தனியார் பள்ளியில 3 மொழி, அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லயே நீங்க தமிழை கட்டாயமா வைக்கலையே, அதுலயே தமிழும் இருக்கு, ஹிந்தி இருக்கு, பிரெஞ்சு இருக்கு. இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்கறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோம்ல. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க? மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்கறீங்க. உங்க குடும்பத்தில இருந்து கொடுக்குறீங்களா? இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்குறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கிற, இலவசத்துல கொடுக்கறேன்னு கருத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை தரமா பேசணும், தரம் இல்லாதவர்ங்கிறார். இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா. இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன். இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார். இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட். எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார், அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார், சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று. 2016 உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். இதுல பாருங்க, மதிப்புக்கு மீறிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க. அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க. அதை தன்னுடைய முகநூல் பதிவுல 2016 போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார். அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார். இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகள்ல சில. இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 29 பைசா மோடின்னு சொல்லுவேன். 2021 தேர்தல் பிரச்சாரத்துல அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்றவர் மோடி. நாங்க ஒண்ணும் உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல. இது யார்? நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து சொன்னது. கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான். தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின். தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கார். நாங்கள் கேட்பது அடிப்படையில ஆதாரத்தோடு கேள்வி கேட்கிறோம். நீங்கள் பள்ளி நடத்துறீங்க, தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது. அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும்னு ஏன் சொல்றீங்க? நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்க கொடுக்குறீங்க. 200 ஸ்கூலுக்கு கீழ இருந்து 2010 ஸ்கூல் எப்படி ஆச்சு? நீங்க state board matriculation English medium ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க. அங்கெல்லாம் 3 மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக 2 மொழி படிக்கணும்? உதயநிதி ஸ்டாலின் சென்னை மேடையில பொய் சொல்றார். மத்திய அரசு நாங்க பணம் கேட்டா 2190 கோடி ரூபாய் பணம் கொடுன்னு கேட்டா ஹிந்தியை திணிக்கிறாங்க. இது அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து, அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில பொய் சொல்றாரு. மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க. அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியா சவால் விடுறோம். நான் ஏற்கனவே நேத்தே சொன்ன கரூர்ல, தரம் இல்லாம பேசுனீங்கன்னா தரம் இல்லாம தான் உங்களுக்கு பதில் வரும். பிரதமருக்கு மரியாதை கொடுத்தால் அண்ணாமலையினுடைய வாயிலிருந்து மரியாதையான சொற்கள் வரும். பிரதமருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்களைய உங்க பாணியில பேச எங்களுக்கும் தெரியும். நேத்து நாங்க ஆரம்பிச்சிருக்கிறது ட்ரெய்லர் தான். இது முதல் பாதி.
இரண்டாவது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நேத்து ஒரு இடத்துல கோலம் போடுறாங்க திருவள்ளூர்ல. அத முதலமைச்சர் அவர் ட்வீட் போடுறார், மக்கள் எல்லாம் பாருங்க கோலம் போடுறாங்க. அதன் பிறகு இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் படம் பிடிச்சு அங்க கேட்கிறாங்க, அண்ணே கோலம் யாரு போட்டா, அண்ணே கோலம் யாரு போட்டாங்கன்னே தெரியாது, திமுக காரன் வந்து போட்டான், அண்ணே இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கீங்களா, நான் அந்த வார்த்தையை எழுதலீங்க, அவங்க தான் எழுதுனாங்க. அதனால பொய்யான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஆளும் கட்சியினுடைய ஊடகத்துக்கிட்ட சொல்லி அதை படம் பிடித்து அதை முதலமைச்சர் தன்னுடைய முகநூல் பதிவுல போடுறாருன்னா, முதலமைச்சர் அவர் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யை துணையாக கொண்டு அணுக வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனா அதை இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் உடைச்சு படம் பிடிச்சு உண்மை நிலையை மக்களுக்கு காட்டிட்டான். இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்துல 3 மொழி கொள்கைக்கு மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி இல்லாம ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு பிரதமர் சொன்னதற்கு சிறப்பான வரவேற்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் இருக்கு. ஆனால் வருகின்ற காலத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி 90 நாட்கள் மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை மாண்புமிகு ஜனாதிபதி அவங்ககிட்ட கொண்டு போறோம். அன்னைக்கு தெரியும் தமிழகத்துல எத்தனை மக்களுக்கு விருப்ப பாடமாக மூன்றாவது மொழியில எந்த மொழி வேண்டும் என்பது நமக்கு தெரியும். இது ஆரம்பத்துல உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயங்கண்ணா. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும், கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன் நான்.
சார், நீங்க முற்றுகிறதுக்கு அண்ணா அறிவாலயம் எல்லாம் வர வேண்டாம். இன்னைக்கு நடக்கிற பொதுக்கூட்டத்து அண்ணா சாலை வந்தா போது வர முடியுமான்னு உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு சவால் விடுத்திருக்காரு.
ஆனா இன்னைக்கு நானு இங்க நம்ம சேலத்துல கல்யாணத்துக்கு தேதி கொடுத்து இங்க இருக்கேன், பொண்ணு மாப்பிள்ளைய பாக்குறேன், உங்களோட பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு காசி போறேன், காசி தமிழ் சங்கமம், கும்பமேளா போறேன். போயிட்டு கோயம்புத்தூர்ல அமித்ஷாஜி வர்றாங்க. நான் சென்னைக்கு எங்க எப்ப போறேனோ, அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறேனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்தை குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்து, நீ தடுத்து நிறுத்தி பார். நேற்று நான் சொன்னதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க போவது இல்லை. நான் நேற்று சொன்னேன், கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில பயன்படுத்துறார். அவரு வாயிலிருந்து அவர் வரட்டும். இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப். இரண்டு பேரும் சமூக வலைதளத்துல கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு காலையில இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா 6 மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு 24 மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில 6 மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின். தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல. அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க. நாளைக்கு 6 மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம். நாங்க எவ்வளவு போடுறோம்னு குறிப்பெடுத்து கணக்கு பாரு. நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாளானைக்கு காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன், திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு வேணுமோ போட்டுக்க. நாளைக்கு எங்களோட நாள், நாளைக்கு எங்களோட நாள். காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின். நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு காமிச்ச சவால் விடுறேன். ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்கன்னு இருக்கும், யாரையும் பயந்தெல்லாம் இல்லை. அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி, அண்ணா நகர் 26ஆம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன், கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்தை அண்ணா சாலையில இங்க வந்து காட்டுன்னு சொல்லு. பொத்தம்பதும் அண்ணா சாலையில என்ன வர்றதுன வர முடியும், வர்றேன், இடத்தை சொல்லு, ஒரே ஆள் வர்றேன், எல்லாம் தடுத்து நிறுத்து. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில். மரியாதை கொடுத்தா மரியாதை, மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது.
விளையாட்டு சார், கும்பமேளா போறவங்களுக்கு போதிய வசதி ஏற்படுத்தி தராதனால இந்த தமிழகத்திலிருந்து போன விளையாட்டு வீரர்களுக்கு கூட ட்ரெயின்ல இட வசதி இல்லாம அவர்களை வெளியேற்றப்பட்டதா உதயநிதி ஸ்டாலின் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவர்களுக்கு விமானத்து மூலியமா மாற்று ஏற்பாடு செஞ்சிருக்கிறதா அவர் தெரிவிச்சிருக்காரு.
விமான நிலையம்.
அண்ணே, கும்பமேளாக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை மொத்தமா 8.5 கோடி. அதை விட 9 மடங்கு கும்பமேளாக்கு வந்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு கும்பமேளாவுக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே 70 கோடியை தாண்டி இருக்கு. இந்தியாவுடைய மக்கள் தொகை 144 கோடி. நானும் இன்னும் 2 நாட்கள்ல செல்ல இருக்கிறேங்கண்ணா. இவங்க சென்னையில நடத்துற ஒரு ஏர் ஷோ துப்பு துப்பு இல்லாம நடத்த தெரியாதவங்க. 10,000 பேர் சேர்ந்து அந்த இடத்தை நடத்த தெரியாத திராவிட முன்னேற்ற கழகம் 70 கோடி பேர் சேரக்கூடிய கும்பமேளாவை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி ஐயா முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் நடத்தி காட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்படியே நீங்க பேசிட்டு திரிங்க. தமிழ்நாட்டு மக்கள் தொகையை விட 9 மடங்கு, ஒரு மாநிலத்தை விட 9 மடங்கு மக்கள் ஒரு இடத்துல சேர்றாங்க. அதை அங்கே ஒரு முதலமைச்சர் நிர்வாகம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். இப்படியே பேசுங்க, இப்படியே பேசுங்க. 70 கோடி பேர் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ட்ரெயின்ல போறாங்க, பிளைட்ல போறாங்க, பஸ்ல போறாங்க, கார்ல போறாங்க. அத்தனை பேர்த்துக்கு உலகத்திலேயே, உலகத்தினுடைய சரித்திரத்துல எங்கேயும் 70 கோடி பேர் உலகத்தினுடைய சரித்திரத்துல சேர்ந்ததில்லை. மெக்கா சவுதி அரேபியா 2 கோடி, திருப்பதி ஒரு வருஷம் ஃபுல்லா 3 கோடி, ஒரு வருஷம் ஃபுல்லா திருப்பதி 3 கோடிங்க.
ஒரு இடத்துல ஒரு மாசத்துல 70 கோடி பேர்னா சாதாரண நம்பரா? அதனால் இப்படியே பொய்யை சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர் பேசிக்கிட்டு இருக்கட்டும். மக்களுக்கு உண்மை தெரியும், அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.